வணக்கம். நம்முடைய ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று ரோபோட்டிக் மூட்டு அறுவை சிகிச்சை கருத்தரங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து மருத்துவக் கல்லூரியிலேயே முதல் தடவையாக நம்முடைய மருத்துவக் கல்லூரியில் தான் இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதில் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு சர்ஜரி ரெண்டு நாளில் நடக்க போகுது. இதை பண்ணுறதுக்காக இந்தியா முழுவதும் இருந்து தலை சிறந்த மருத்துவர்கள் இங்கே வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏழை நோயாளிகளுக்கு நம்ம இந்த இலவசமாக பண்ணுற இந்த நேரத்தில் அந்த ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸும் இதை ஒரு புது லே டீச்சிங் லேர்னிங்காக வந்திருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கோர்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். இது வந்து அவங்க தேடி போய் படிக்கணும். அது வந்து இந்த மேல்மருவத்தூரில் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஸோ இது வந்து நோயாளிகளுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மற்றும் மருத்துவர்களுக்கான ஒரு கற்றுக்கொள்ளும் ஒரு பயிற்சி களமாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். I welcome you all on behalf of Department of Orthopedics, Melmaruvathur Adhiparasakthi Medical College Institute of Science. So this program, we shortly called it as a M O C, started as a Maruvathur Operative Course.
Om Shakti. இங்கு கூடியிருக்கின்ற பலவேறு துறைகளைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்களுக்கும் வருங்கால மருத்துவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முன்பே அம்மா அருள்வாக்கில் இந்த மருவத்தூர் மருத்துவ ஊராக மாறும் என்று சொன்னார்கள். அதன்படி இங்கே இப்படிப்பட்ட ஒரு பெரிய மருத்துவமனை அமைந்து ஏழைகளுக்கு தொண்டு செய்வதே ஒரு சிறப்பான அம்சமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பல மருத்துவத்துறையைச் சேர்ந்த நிபுணர்கள் இந்த மருவத்தூருக்கு வருவார்கள் என்று சொன்னார்கள்.
அவர்கள் சொல்லியது போலவே இன்றைக்கு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் இங்கு கூடியிருக்கின்றார்கள். இது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே நடந்துகிட்ருக்குது. அதில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு முன்னேற்றம் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து கம்ப்யூட்டர் நேவிகேஷன் இதுக்கு முன்னாடி வந்துச்சு, கம்ப்யூட்டர் வச்சு ஆப்ரேட் பண்ணுறது. இப்போ ரொபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் என்னென்னா, நம்ம டாக்டர் தான் பெர்ஃபார்ம் பண்ணணும். பட் அந்த ரோபோட் வந்து துல்லிதமாக நமக்கு வந்து அந்த கட் பண்ணுற போனை கட் பண்ணுற அளவுகளை துல்லிதமாக காட்டும், அந்த ஆங்கிளை துல்லிதமாக காட்டும். அதிலிருந்து மாறுபட்டு போகும்போது அது விடாது, அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். ஸோ நம்ம ரிசல்ட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த இப்போ ஜீரோ டிகிரியில் கட் பண்ணோம், ஜீரோ டிகிரி கட் பண்ணும். அஞ்சு மில்லிமீட்டர் கட் பண்ணணும்னா அஞ்சு மில்லிமீட்டர் கட் பண்ணும். அஞ்சுங்கிறது ஏழாகாது, அஞ்சுங்கிறது மூணு ஆகாது. அதான் துல்லிதத்துக்கு தான் ரோபோட்டிக் வருது. ஸோ இதோட ரிசல்ட்ஸ் வந்து நம்ம மேனுவலாக கட் பண்ணுறதை விட பெட்டராக இருக்குது. ஷார்ட் டைமில் சீக்கிரம் பேஷண்ட்ஸ் வந்து வலி இல்லாமல் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஹாப்பினஸ், பேஷண்ட்டோட ஹாப்பினஸ் வந்து நம்ம கையில் பண்ணுறதுக்கும் ரோபோட் பண்ணுறதுலேயும் வித்தியாசம் தெரியுது.
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்திருந்த டாக்டர் ரமேஷை பார்க்க வந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வெங்கடாச்சலி மூலம் வந்து பார்க்க வந்தோம். அப்போ தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த பதினஞ்சு வருஷத்தில் இந்த கல்லூரியுடைய வளர்ச்சி ரொம்ப வியக்கத்தக்க வழியில் இருக்குது. ஏன்னா இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களாம் அங்கே படிச்சுட்டு நீட் பிஜியில் நல்ல மார்க் வாங்கி நல்ல காலேஜில் படித்து முடித்தவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். ரிகார்டிங் ஆர்த்தோபெடிக்ஸ், இந்த டாபிக் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்க topics live surgeries on par with highest the standard institute. நல்ல டாபிக், நல்ல ஃபேக்கல்ட்டி. நான் தான் ஜேபிட்ட கேட்டேன், எப்படிங்க இவ்வளோ சூஸ் பண்ணி இவ்வளோ சர்ஜரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த அம்மா அவர்களுடைய சர்வீஸ் ஹாஸ்பிட்டல்லையுமே அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து at the lowest cost the best treatment they are getting அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் இப்போ அம்மாவுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இங்கே பண்ணுற மாதிரி இன்னொரு மருத்துவமனை கண்டிப்பாக அவங்க தென் தமிழ்நாட்டிலையும் பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவியாக இருக்கும்.
The most respected Tirumati Amma, Doctor Ramesh, President T N O A, Secretary T N O A, the patrons, Doctor Jayaprakash, Doctor Chittaranjan, the invited speakers, the faculties and the delegates. It's a great honor and a privilege to stand in front of you during the inauguration of this wonderful, uh, uh, second edition of, uh, continuing, uh, orthopedic education in, uh, Melmaruvathur. It's a great opportunity. Happy to be present in this well-organized, a great internationally standard, um, program. I wish them all success. Thank you.
Very good morning to everyone.
At the outset, first, uh, on behalf of the Department of Orthopedics, I would rightly thank uh, uh, our uh, Vice President, uh, Amma, Tirumati Amma. Actually, this is actually uh, your dream, being a teacher yourself, and uh, this is what you wanted, more of to start up a hospital and to be a teaching hospital, and that you, uh, you we brought it up as a teaching hospital, and to have a education program like this, that is what uh, you all wanted to happen. So it is happening today for us, and it will continue in the future also in a very big way.
நிபுணர்கள் பயிற்றுவிக்கிறார்கள். ஸோ இது வந்து one of the best teaching learning method அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது டீச் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த அறுவை சிகிச்சையை தவறு இல்லாமல் எப்படி சிறப்பாக பண்ணுறது, இதெல்லாம் வந்து இங்கே அவங்க டைரெக்டாக பார்க்கவும் முடியும், அவர்களுடைய சந்தேகங்களை கேட்டு விளக்கமும் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இது ஒரு சிறப்பான லேர்னிங் மெத்தட். இரண்டாவதாக இதில் வந்து இந்த ரீஜனில் செங்கல்பட்டு மாவட்டம் இந்த சுற்றி இருக்க ஏரியாவிலே முதன்முறையாக robotic surgery, robotic knee replacements replacement surgery பண்ண சொல்லியிருக்கோம். அதனால் என்ன பயன் அப்படின்னா, அது துல்லியத்தன்மையையும் தவறு நடக்காமல் இருக்கிறதுக்குரிய இதையும் மேலும் பலன் அளிக்குது. அதனால் ஸோ இதுதான் இந்த கருத்தரங்கின் நோக்கம். பயிற்றுவிப்பது இளம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு ரோபோட்டிக்ஸ் தவிர்க்க முடியாதது. அதை நம்ம மேல்மருவத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அது தொடரும்.
வணக்கம். நம்முடைய ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியில் முதல் முறையாக இந்த மருத்துவக் கல்லூரி, இந்த ஏரியாவில் இருக்க கல்லூரியில் முதல் முறையாக ரோபோட்டிக் மூட்டு அறுவை சிகிச்சையை நம்ம இன்றைக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கான கருத்தரங்கமும் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருவி வந்து ஒரு நே ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கருவி இன்றைக்கி வந்து இந்த ஏழை எளிய மக்களும் பயன்பெறும் வகையில் அடிகளாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கி ஒரு பதினஞ்சு கேஸுக்கு நம்ம சர்ஜரி பண்ணுறதுக்கு இந்தியா முழுவதும் இதில் துறை சார்ந்த வல்லுநர்கள் அனைவரும் இங்கே வந்து கலந்துட்டு இருக்காங்க. இது ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லை, இது கூடவே சேர்ந்து இதை இந்த தொழில்நுட்பத்தை க தெரிஞ்சுக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுற orthopaedic surgeon throughout Tamil Nadu, India முழுவதும் வந்து அவங்களும் ஒரு இரநூறு பேருக்கு மேலே வந்து இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு ஒரு பக்கம் பேஷண்ட்டுக்கான ட்ரீட்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் அந்த முதுகலை மாணவர்கள் அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்ஸுக்கான எஜுகேஷன் ரெண்டுமே சைமல்டேனியஸாக நடைபெறுவது இந்த கருத்தரங்கத்தினுடைய ஒரு சிறப்பு.
தனியார் மருத்துவமனையில் இருக்கிற எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட இலவசமாகவே எல்லாமே நடக்குது. இது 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 இந்த இந்த ஆஸ்பெக்டில் வந்து நம்ம இதை கம்பேர் பண்ணவே முடியாது.
இதுக்கு வரவேற்பு நோயாளிகள்லாம் எப்படி?
கண்டிப்பாக இவங்க பண்ணுறது பெரிய பெரிய புரட்சி. நோயாளிகளுக்கு வந்து மிக பயனுள்ளது. பர்டிகுலர்லி ஏழை மக்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
Sir, name sir, good name sir.
நான் டாக்டர் திருமலைசாமி, கோயம்புத்தூர். டீச்சிங் இப்போ இந்த இந்த ரோபோ நம்ம இதை ரோபோ பற்றி பேசணும், நீ ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி பேசணும். இங்கே அட்டன் பண்ணிகிட்டு இருக்கவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எலும்பு முறிவு துறையில் இருக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஜூனியர் கன்சல்டன்ட் இப்போ தான் எம் எம்எஸ் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த பகுதியில் செங்கல்பட்டு அண்ட் சவுத் ஆஃப் மெட்ராஸ் பகுதியில் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது வந்து பெரிய ஒரு பூன், ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அவங்களுக்கு வந்து இப்போ சென்னையிலேயோ மும்பையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ ஆர் டெல்லிலேயோ படிக்க வேண்டிய விஷயங்கள் அன்னத்தையும் இங்கே படிச்சுக்கிறாங்க. இது ஒரு பெரிய புரட்சி. இந்த ஹாஸ்பிட்டல் பண்ணுற ஒரு புரட்சி, எஜுகேஷன், மெடிக்கல் எஜுகேஷனில் ஒரு பெரிய புரட்சி.
It's my first visit to this uh, Melmaruvathur Medical College Hospital, and uh, first time I operate, I'm <clears throat> participating in this operative course. Uh, it's an excellent uh, facility with uh, excellent uh, operative theater and uh, staff and equipments, and wards and <clears throat> hospital is well maintained, and the quality of course is excellent, and the case selection and the discussions were excellent. And I congratulate the organizers, Doctor Jayaprakash, <clears throat> and all the organizing team for uh, making this a grand uh, success. And I wish you more luck for uh, greater functions in uh, conferences in future. Thank you.
இங்கே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இங்கே ஒரு பதினஞ்சு லைவ் சர்ஜரி, அதாவது ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கிறப்பவே வந்து ஸ்டூடெண்ட்ஸும் மற்ற இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து பார்க்குறதுக்காக கூடியிருக்கிற ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ், முடநீக்கியல் மருத்துவர்களுக்கு இது மாதிரி ஒரு ட்ரைனிங் வந்து மிகவும் அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஸ்டேட் ஆஃப் the art ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுல லேட்டஸ்ட் என்ன இருக்கோ அத்தனையுமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து பக்கத்து ஆப்ரேஷன் தியேட்டரில் அவ்வளோ தூரத்துக்கு உபகரணங்களோட தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுற அளவுக்கு உபகரணங்களோட மிகவும் அற்புதமாக இவங்க வந்து இந்த ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு மிகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, ரொம்ப சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்பவும் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது.
Doctor Vijay Bose. So thank you, J P and Doctor Chitranjan. Uh, I know how difficult it is to put together an operative course. It's very easy to arrange lectures, but operative course, uh, I know even from a big institution with a high volume of, uh, cases, it's very, very, very tough. And I know the effort that has gone into it. So congrats. And everybody had a lot of good things to say about it. And everything went by clockwork. Uh, so fantastic. And I'm sure this course will become a very big event, uh, and attracting, uh, uh, delegates from all over India. I'm sure it's only a matter of time. So keep at it. All the best.
Enjoyed these two days, and it was an excellent course, both on operative side, both for the senior surgeons as well as for the postgraduates. And uh, Doctor Jayaprakash, Doctor Chitranjan, and the whole team, and including the theater, they all had meticulous planning and uh, arrangements made for all of us, and we all thoroughly enjoyed. And not only uh, did we learn a lot, we also enjoyed the fellowship. Thank you very much, J P and Chitranjan. Thank you.
Of Orthopedics and from the Mappams uh, hos- Hospital. Uh, we really thank uh, all the faculty who have uh, come all the way here and spent, uh, some of the faculty stayed for two days with us. We really enjoyed uh, and uh, it gives us a lot of confidence uh, for our next program. So we will try to make it much more better and bigger also. So they immediately accepted our invitation and uh, uh, they encouraged us a lot. That was the most important thing which uh, took us uh, to be uh, to make it uh, more more uh, uh, better. So we really thank all the faculty who came down and uh, were there with us for the two days. And uh, most importantly, all the delegates who have come and who are there. I hope that you all had a very good time. Please give your feedback form so that we'll try to improve on it. And thank you one and all.